வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு முதல் 4 மாதம் எப்படி இருக்கிறாருன்னா, ராகு வந்து 10ஆம் இடத்துல நீடித்திருக்கிறார், கேது 4ஆம் இடத்துல நீடித்திருக்கிறார், சனி 9ஆம் இடத்துல இருக்கிறார், குரு 12ஆம் இடத்துல விரயத்திலிருந்து சில சுப விரயங்கள், குடுக்கல் வாங்கல், டிராவலிங், பல விஷயங்கள் பல வயதினருக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது ஏப்ரல், மார்ச், ஏப்ரல் வாக்குல பாத்தீங்கன்னா இது மாதிரி ஒரு அமைப்பு. முதல் 4 மாசம் இந்த அமைப்பு. மே மாதம்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ராகு வந்து 9ஆம் இடத்துக்கு வருகிறார், சனி 10ஆம் இடத்துக்கு போகிறார், கேது வந்து 3ஆம் இடத்துக்கு வருகிறார். அதே சமயத்துல இதுவரை 12ஆம் இடத்திலிருந்து விரயத்தை கொடுத்து கொண்டிருந்த குரு ராசிக்குள்ளேயே வருகிறார். ஸோ இத்தகைய ஒரு மாற்றம் ஒரு ஏப்ரல் மாதம் நடந்து மே மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் கடைசி 8 மாதங்கள் எது மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்குது அப்படிங்கறத நம்ம பார்க்கும் பொழுது, முதல் 4 மாதம் வந்து சனி 9ஆம் இடத்திலிருந்து ராகு 10ஆம் இடத்துல இருந்து இது மாதிரி ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து குடுக்கல் வாங்கல், டிராவலிங், ஒரு பணப்புழக்கத்துல வந்து சில செலவுகள் அதிகமா ஆகுது. அதே சமயத்துல வருமானமும் வருது, ஆனா செலவும் ஆகுற மாதிரி ஒரு அமைப்பு. ஸ்டாக் மார்க்கெட் அது மாதிரி விஷயத்துல இருக்கிறவங்களுக்குலாம் அதிகமா ஃபோக்கஸ் இருக்கக்கூடிய அமைப்பு. அஷ்டம சனி தாக்கத்திலிருந்து 2020, 21, 22ல இருந்து வெளியில வந்த மிதுன ராசிக்காரர்கள் 23ல இருந்து கொஞ்சம் நல்லா வந்துட்டாங்கிறதா உண்மை. 25 ஏப்ரல் மாசம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு கோயிங் ஃபார்வர்ட் நல்ல ஒரு விஷயமா தான் காட்டுது. 25 ஏப்ரலுக்கு அப்புறம் வரக்கூடிய காலகட்டம் வந்து குரு ராசிக்குள்ளே வரும்பொழுது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போது முதல் செலவுகள் கம்மியாகும், சுப முதலீடுகள் வந்து குறையும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லாபங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் அதிகமாகும். ஏன்னா ராசிக்குள்ள குரு வரும்பொழுது நிம்மதி பெருமூச்சு அடைவீர்கள். 7ஆம் வீட்டை குரு பார்க்க போறார், 9ஆம் வீட்டை குரு பார்க்க போறார், 5ஆம் வீட்டை குரு பார்க்கறாரு போற குடும்பத்துல ஒரு சுபிக்ஷம் வரப்போகுது, ஒரு மன நிம்மதி வரப்போகிறது, மனக்கலக்கங்கள் குறைய போகிறது. அது மாதிரி நல்ல விஷயங்கள் வரக்கூடிய அமைப்புகள் குரு ராசிக்குள்ள வருவதனால் உண்டு. குரு ராசிக்குள்ள சில பேர் வந்தது வந்து தவறுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் மிகவும் தவறு. 10ஆம் இடத்துல ராகு வரும் பொழுது பாத்தீங்கன்னா சில மேலிடத்து பழக்க வழக்கங்கள், அவுட்டர் சர்க்கிள்ல போய் கொஞ்சம் இன்வால்வ் ஆகிறது, பிசினஸ் பீப்புளா இருந்தாலும் சரி, எம்ப்ளாய்மெண்ட்ல இருந்தாலும் சரி, சுய தொழில் இருந்தாலும் சரி, மாணவர்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் கொஞ்சம் வட்டாரங்கள் பெருகும். அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் அந்நியரின் தொடர்புகள், அது மூலமாக அவங்களுடைய வாழ்வாதாரங்கள் எக்ஸ்பேண்ட் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்துல கேது 4ஆம் இடத்துல இருந்து ராகு 10ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வரனால அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் கொடுக்குது. சனி 10ஆம் இடத்துக்கு போவதனால என்ன கொடுக்குதுன்னு பாத்தீங்கன்னா அதிகமான வேலை பளு, அலைச்சல்கள், உத்தியோகத்துக்காகவும் வேலைக்காகவும் அதிகமான கடுமையான உழைக்கக்கூடிய லாங் ஹவர்ஸ் என்று சொல்லப்படுகிற அமைப்பு கொடுக்குதுங்க. ஸோ எப்பவுமே பாத்தீங்கன்னா சனி 10ஆம் இடத்துக்கு வரும் பொழுது அதிகமா வேலை செய்வோம். ஹார்ட் ஒர்க் பண்றதுக்கு பயப்பட மாட்டோம். நிறைய உங்களுக்கு ஆர்டர்ஸ் கிடைக்கும். தொழில இருக்கிறவங்க ஆர்டர்ஸ் கிடைக்கும். அதை வந்து ஃபுல்ஃபில் பண்றதுக்காக அதிகமா உழைப்பீங்க. நேரங்காலம் பார்க்காம உழைப்பீங்க. இரவு நேரம் பகல் நேரம் பார்க்காம உழைப்பீங்க. அது மாதிரி விஷயங்களா கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ராகு 9ஆம் இடத்துக்கும் கேது 3ஆம் இடத்துக்கு வர்றதும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு பயிற்சி தான். கொஞ்சம் லாபங்கள் பெருகும், செலவுகள் குறையும், அது மாதிரி விஷயங்கள் இருக்கு. தந்தையார் அது மாதிரி சில உடல்நிலைகள் மட்டும் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் அது மாதிரி சில விஷயங்கள் உண்டு. மற்றபடி பாத்தீங்கன்னா ராகு 10ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு வர்றது ஒரு அருமையான விஷயம். ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் வர்றது. சனி 10ஆம் இடத்துக்கு போறப்ப அதிகமான உழைக்கக்கூடிய, முன்னேறக்கூடிய, அடுத்த கட்ட முயற்சிகளை கொடுக்கக்கூடிய மாணவர்களா இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் படிச்சுட்டு இருந்தவங்க 8 மணி நேரம் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே சமயத்துல ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறாங்க, ஒரு சுமாரான வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்கன்னா சனி 10க்கு வரப்ப அதிகமான வேலையை எடுத்து பண்ணுவாங்க, எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுவாங்க, வேற ஏதோ பிசினஸ் ஸ்டைல பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க. அது மாதிரி விஷயங்கள் அதிகமான உத்வேகமும் உழைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. நல்ல தசாபுக்திகள் போகும்பொழுது இன்னுமே நல்ல வாழ்க்கையில உயர்றதுக்காக தான் நீங்க இதெல்லாம் பண்றீங்கிற அமைப்பு இருக்கு. செலவுகள் குறைய போகிறது. வருமானம் வராதுக்கு முன்னாடி கடன் கட்டுறதுக்காக நம்ம வட்டிக்கு எடுத்து வைக்கிறதும், செலவுகள் முன்னாடியே நிக்கிறதும் பாத்தீங்கன்னா 5ஆம் தேதிக்குள்ள இருக்கிற வருமானத்துக்கு எல்லாமே செலவுகள் முடிஞ்சது. 10ஆம் தேதிக்கு மேல கையில காசு இல்லைங்கிற விஷயம்லாம் கொஞ்சம் நிலை மாறும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. குரு வந்து இப்ப ராசிக்குள்ள வரும் பொழுது செலவுகள் கட்டுப்பட்டு மனம் சாந்தியாகி செலவு பண்ற டெண்டன்சியும் கம்மியாகி கொஞ்சம் பணம் சேரக்கூடிய ஒரு அமைப்பும், ஒரு வெளிவட்டாரம் அதிகமா போகக்கூடிய அமைப்பும், முயற்சிகள் அதிகமாகி வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய அமைப்புக்குள்ள ஒரு உத்வேகமும் ஒரு ஆம்பிஷனும் கிடைக்கக்கூடிய அமைப்புக்குள்ள போறோம்.
வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு வழியா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2025 வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த 7 அஷ்டம சனியின் பிடியில ஒரு 2-3 வருடங்களாக நீங்க மாட்டிக்கிட்டு நீங்க தவிச்ச தவிப்பு யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரியா எப்பண்டா நமக்கு 2025 வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்த்த ஒரு வருடமாகப்பட்டது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு வரப்போகுது. அதனால கண்டிப்பா இந்த காலகட்டம் நீங்க நினைச்ச மாதிரி, நீங்க எந்தெந்த மாதிரி எல்லாம் கற்பனை பண்ணி வச்சிருக்கிறீங்களோ அந்த மாதிரி எல்லாம் உங்களுடைய வருடங்கள் அமைவதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த வருட பலன்கள் நாம கணிச்சு சொல்றது பாத்தீங்கன்னா 4 வருட கிரகங்களின் அடிப்படையில தான் நம்ம கணிச்சு சொல்றோம். அதாவது குருன்ற சுப கிரகம், சனின்ற பாவ கிரகம், ராகு கேதுன்ற இந்த நிழல் கிரகங்கள், இந்த 4 கிரகங்களின் அடிப்படையில தான். ஏன்னா அந்த வருடங்களை முழுவதுமாக இந்த கிரகங்கள் சார்ந்துதான் அந்த வருடங்கள் இருக்கும். மாத கிரகங்கள் வந்து கோச்சார நிலவரப்படி செல்லும் போது ஒரு மாதத்துக்கு ஒரு மாற்றம், ஒரு மாதத்திற்கு ஒரு மாற்றம்ன்ற மாதிரி இருந்துட்டு இருக்கும். அதே இது சந்திரனுடைய மாற்றங்கள் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு ராசியிலையும் போகும்போது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றமும் இறக்கமும் இந்த மாதிரி எல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த வருடத்தை தீர்மானிக்கக்கூடிய கிரகங்கள் யாரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த 4 கிரகங்கள் மட்டுமே அந்த வருடத்தை தீர்மானிக்க போகுது. அதன் அடிப்படையில தான் இது மிதுன ராசி அன்பர்களுக்கும் பொருந்தும், மிதுன லக்ன அன்பர்களுக்கும் இந்த வருட பலன்கள் பொருந்த போகுது. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்துல பாத்தீங்கன்னா வருடத்தின் முற்பகுதியிலேயே எல்லா கிரகங்களினுடைய பயிற்சிகள், அதாவது சனி பயிற்சி மார்ச் மாதம் நடந்திருக்கு, அடுத்து ராகு கேதுவும் மே மாதம், குரு பகவானும் மே மாதம், இந்த எல்லா கிரகங்களுடைய பயிற்சியுமே அந்த வருடத்தின் முற்பகுதியில நடக்கிறதுனால மிதுன ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ரிலீஃப். 2024ல ரொம்ப துன்பப்பட்டு துயரப்பட்டு 2024 கூட சொல்ல முடியாது ராசி அன்பர்களுக்கு 2 வருடங்களாக 23ல இருந்து நீங்க ரொம்ப பிரச்சனைகளுக்கு உள்ளாகிதான் நீங்க வெளியில வந்திருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த 2024 ரொம்ப சோர்வடைந்த வருடமாக இருக்கும். போராடி போராடி நீங்களும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு நடுவுல போராடி போராடி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இன்னொரு பிரச்சனை, இன்னொரு பிரச்சனையை கவனிக்க போகும்போது குடும்பத்துல பிரச்சனை, குடும்பத்துல இருக்கிறவங்க ஏதாவது அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, நடுவுல நடுவுல வந்து இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு ஏண்டா நம்ம வாழ்க்கை வாழ்றோம் அப்படின்ற அளவிற்கு இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு 2025 பாத்தீங்கன்னா சனி பகவான் 10ஆம் இடத்துல பிரவேசிக்கிறார், குரு பகவான் உங்க ராசியிலேயே வரப்போறார். அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குரு ராசிக்கு சஞ்சரிக்கும் போது ராசி அன்பர்களுக்கு, மிதுன ராசி அன்பர்களுக்கு மட்டும் சொல்றேன், மிதுன லக்ன அன்பர்களுக்கு கிடையாது, மிதுன ராசி அன்பர்களுக்கு மட்டும் அந்த குரு பகவான் ராசி மேல பயணிக்கும் போது சில மனக்குழப்பங்கள், சில அவமானங்கள், சில அசிங்கங்கள் வரக்கூடும். ஏன்னா நீங்க லாஸ்ட் இயர் ஏதாவது கடன் வாங்கி வச்சிருக்கலாம். ஏன்னா போன வருடத்துல எல்லாம் நீங்க கடனுக்காக அலைஞ்சு திரிஞ்சு நீங்க பட்ட பாடு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரி அந்த கடன்கள்னால இந்த வருடம் அந்த அவமானங்களும் அசிங்கங்களும் அவப்பெயர்களும் ஏற்படும். அதை பத்தி நீங்க ரொம்ப கேர் பண்ணிக்காதீங்க. அந்த அவமானங்களும் அசிங்கங்களும் தான் உங்களை ரொம்ப ஒரு பெரிய உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல போகுது. அதை அடைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்ற ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு தன்மைக்கு நீங்க வரப்போறீங்க மிதுன ராசி என்பர்கள். அதனால உங்களுடைய கடன் ஆகப்பட்டது ஜென்ரலா இந்த மிதுன ராசி மிதுன லக்ன அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் இந்த வருடத்தோட சப்ஜாட முடிஞ்சிடும். நீங்க எந்த அளவுக்கு கடன் வச்சிருந்தாலும் அதுல ஒரு நீங்க நல்ல ஒரு பெருமூச்சு விடுற அளவுக்கு இந்த வருடம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இனிமையான வருடமாக தான் இருக்க போகுது.
10ஆம் இடத்துலயும் அந்த சனி பகவான் பிரவேசிக்கிறதுனால உங்களுக்கு அந்த தொழில் ரீதியாக கொஞ்சம் முன்னேற்றங்கள், இடமாற்றங்கள் இதெல்லாம் வச்சுக்கோங்க. சில பேர் பாத்தீங்கன்னா தொழில் செய்ய போற சர்வீஸ் ஓரியன்ட் தொழில் இல்ல பாத்தீங்கன்னா கன்சல்டன்சி இல்ல இந்த மாதிரியான ஒரு கிளினிக்கலி லெபார்டரி அந்த மாதிரி எல்லாம் வைக்க போறேன் அப்படின்னு கேக்குறவங்க கண்டிப்பா அதெல்லாம் உங்களுக்கு நல்லா செட் ஆகும். இன்வெஸ்ட்மெண்ட் மாத்திரம் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. தொழில் புதுசா தொடங்குறீங்கன்னா மிதுனராசி என்பர்கள் கவனத்தோடு, மிக மிக கவனத்தோடு. ஏன்னா சனி பகவான் அஷ்டமத்துல இருந்தா மாத்திரம்தான் நம்மளுக்கு கெடுபலனை கொடுப்பாருன்னு கிடையாது. எல்லா பாவகத்துல இருக்கும் போதும், நான் எல்லா பதிவிலையுமே இதை சொல்லிட்டு வரேன், எல்லா பாவகத்துல இருக்கும் போதும் அவர் எல்லா இடத்துல இருக்கும் போதும் அவருக்குண்டான சின்ன ஒரு பாவ செயல்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார், ஒரு சோதனைகளை கொடுப்பார். நீங்க அதுக்கெல்லாம் அஞ்சவே கூடாது. இந்த மிதுனராசி என்பர்கள் நிறைய சோதனைகளை கடந்து வந்துட்டீங்க. அதை சாதனையாக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த 2025. அதனால கொஞ்சம் தொழில் ரீதியான ஒரு சோதனைகளை கொடுப்பார் சனி பகவான். ஆனா கைவிட மாட்டார். கண்டிப்பா உங்களுக்கு மட்டுமே அந்த தொழில் நல்ல வளர்ச்சியை கொடுக்க போகுது இந்த 2025.
மிதுன ராசி அன்பர்களே, 4 கிரகங்கள் பயிற்சி ஆகிறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் குரு பகவான் உங்க ராசிக்குள்ள என்ட்ரி ஆக போகிறார் மே மாசம். இப்போ குரு 12ஆம் இடத்தில் இருந்து விரைய செலவுகள், ஆன்மீக செலவுகள், மருத்துவ செலவுகள், மனைவி விட்டு பிரிந்து வாழ்றது, கணவருக்கும் மனைவிக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், தொழில் ரீதியாக கொஞ்சம் இழப்புகள், அல்லது தொழிலுக்காக சொந்த ஊருட்டு வேற ஊருக்கு போய் தொழில் பண்ண வேண்டிய ஒரு இடம் மாற்றங்கள், இது எல்லாமே உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் நிச்சயமாக நடக்கும். இந்த மேக்கு மேலே பார்த்துட்டீங்கன்னா இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்குள்ள வருவார். நம்ம ஃபர்ஸ்ட் குருவினுடைய தன்மையை நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். குரு அப்படின்னா ஒரு ஆசான், மற்றவர்களுக்கு போதிக்கக்கூடியவர்கள், பொறுமை, நிதானம், புகழ், அதே போல யோசிச்சு முடிவெடுக்கிறது, சகிப்புத்தன்மை, பரோபகாரம், இதெல்லாமே குரு அதற்கப்புறம் கொடுப்பார். 12ல இருக்கிறப்போ உங்களுக்கு நிறைய அலைச்சல் திரிச்சல் எல்லாம் நிறைய கொடுத்துருப்பாரு. ஓஞ்சு உட்கார்ந்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருக்கும். இப்ப அந்த குரு மாறும் பொழுது ஒரு அமைதியை கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிருவார். அப்ப இந்த குரு உங்களுக்கு லக்னத்துக்கு வரும் பொழுது 7 மற்றும் 10ஆம் அதிபதியாகி குரு லக்னத்துக்கு வரும் பொழுது தொழில்ல கொஞ்சம் மாற்றங்களும், தொழில்ல ஒரு வளர்ச்சியும், திருமணம் சார்ந்த விஷயங்களும். ஏன்னா அவர் உங்களுக்கு 7ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி லக்னம் ஏறும்பொழுது ராசி ஏறும்பொழுது திருமண வரன் சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாமே இந்த வருடம் 2025 உங்களுக்கு உண்டு. குழந்தை பிராப்தம், பணவரவு, பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல டல்லா இருந்தீங்கனாலும் கூட ஓரளவுக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். 10ங்கிறது கர்மாஸ்தானம் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய கர்மாவை கழிப்பதற்குண்டான வாய்ப்பை கூட இந்த குரு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. அடுத்தது பாருங்க, இந்த கேது பகவான். கேது எங்க இருக்காரு? இப்போ 4ஆம் வீட்டுல இருக்கார். 4ஆம் வீட்டுல ஒரு நிம்மதியே இல்லைங்க.
வீடு மன வீட்டுக்குள்ளேயே இருக்க தோண மாட்டேங்குது, நிம்மதியே இல்லை, மனசே சரியில்லை, ஆரோக்கியம் சரியில்லை, மருத்துவ செலவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ உங்களுக்கு ரீசெண்டாக இது போயிட்டு இருக்கணும். அம்மா கூட சண்டை, அம்மாவுக்கு மருத்துவ செலவு, அம்மாவுக்கு எனக்கு ஒரே பிரச்சனை, அல்லது தாய் சில பேருக்கு தவறியும் கூட போயிருக்கு, அதையும் கூட நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ இந்த கேது இப்படி இருந்த கேது அடுத்தது மூணாம் வீட்டுக்கு வரப்போறார். மூணாம் வீடு அப்படிங்கிறது கேதுவுக்கு ஒரு நல்ல வீடு தான், அதில் மாற்றம் கிடையாது. விஜய வீரிய ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்வோம். வெற்றிக்குண்டான இடமும் மூணாம் இடம் தான், இடமாற்றத்துக்கு உண்டான இடமும் ஒரு மூன்றாம் இடம் தான், காரிய ஜெயத்துக்கு உண்டான இடமும் ஒரு மூன்றாம் இடம் தான். ஆனால் கேது தடை கிரகம் இல்லையா? கேது வந்து ஸ்பிரிச்சுவலான லைஃபுக்கு ஓகே, ஆனால் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துக்கு இந்த கேது சப்போர்ட் பண்ணாது. அப்போ அவர் மூணாம் இடத்துக்கு வரும்பொழுது மூணுங்கிறது உங்களுடைய இளைய சகோதரம், உங்களுடைய சகோதர உறவுகளை சொல்லக்கூடிய, அப்போ அவர்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஃபர்ஸ்ட் என்ட்ரி பண்ணுவார். அடுத்தது பாருங்க, இந்த மூணாம் இடத்துல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணு. கேது நம்ம கிரகங்கள் ஒவ்வொரு தடவை பயிற்சி ஆகும்பொழுது நம்மளுக்கு ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுத்துட்டு தான் அவங்க போவாங்க. இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணு, இந்த அளவுக்கு நீ எஃபோர்ட் போட்டீங்கன்னா உன்னால ஜெயிக்க முடியாது, இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணு, இன்னும் கொஞ்சம் நீ மேலே போ, நீ இவங்களை நம்பாத, நீ இவங்களை நம்பு அப்படிங்கிறது எல்லாமே கேது கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அப்போ மூணாம் இடம் அப்படிங்கிறது யார் யாரை நம்பணும், நம்பக்கூடாது, என்ன மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிறத தெளிவாக காட்டிட்டு போயிடுவார். அடுத்தது பாருங்க ராகு பகவான். இந்த ராகு நேராக உங்களுக்கு 10ஆம் வீட்டில் இருந்துட்டு இருந்தார். 10ல இருந்து தொழிலில் கொஞ்சம் வளர்ச்சி கண்டிப்பாக கொடுத்துருப்பார். கொஞ்சம் ட்ரெண்டிங்காகவும் நீங்கள் போயிட்டு இருந்திருப்பீங்க தொழிலில். அடுத்து இந்த ராகு பாருங்க 9ஆம் இடத்துக்கு வருவார். இந்த 9ஆம் இடத்துக்கு ராகு வரும் பொழுது யாராவது பூர்வீக சொத்துல இருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஊரை விட்டு வெளியே வரணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஊரை விட்டு வெளியூர் வெளிநாடு இதெல்லாம் போகலாம்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ராகு இங்கே வந்ததுக்கப்புறம் தாராளமாக நீங்கள் முயற்சி பண்ணுங்க, நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல 10ல இப்போ ராகு வந்து உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் ராகு கேதுக்கள் இதே இடத்துல தான் இருக்கும். அப்போ மே மாதம் வரைக்கும் அங்கே இருக்கும் பொழுது தொழில் வளர்ச்சி உண்டு என்றாலும் தொழில் நிறைய அலைச்சலும் இருக்கும், மன போராட்டங்களும் தொழில் ரீதியாக இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. அடுத்து இந்த ராகுவும் கீழே இறங்கி இந்த சனி பகவானும் மேலே ஏறும் பொழுது இந்த மிதுன ராசிக்கு நிச்சயமாக ஒரு தொழில் ரீதியான ஒரு பாடத்தை கற்பித்து கொடுப்பார். அப்ப 10ல சனி வரும் பொழுது நிச்சயமாக 10ல ஒரு பாவி 11ல ஒரு பாவி இருக்கணும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. அப்ப 10க்கு பாவி வர போறாரு. அப்ப 10ல முதல்ல ஒரு பாவி இருந்தார், இப்ப மீண்டும் ஒரு பாவி அப்புறம் சனி வரும்பொழுது தொழில பிரச்சனைகள் இருக்காது. அப்ப தொழில் ரீதியாக உங்களுக்கு அப்படியே மூவ் ஆயிட்டே இருக்கும். தொழிலே இல்லாம இருப்பவர்களுக்கு கூட சனி உள்ள என்ட்ரியான இதான்ப்பா உன் தொழில், இதை புடிச்சுக்கோ, இதுதான் தொழில் இருக்கக்கூடிய சூட்சுமங்கள், இந்த சூட்சுமத்தை பிடிச்சு நீ வெற்றி பெறு அப்படிங்கிற நிறைய விஷயத்த சொல்லி கொடுத்துரும். சனி பகவான் அனுபவத்தை கொடுக்கக்கூடியவர். அதே போல எது எது உனக்கு வேணும், எது எது வேண்டாம், நீ இதுதான் செய்யணும், இதுதான் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெள்ள தெளிவா காட்டக்கூடிய ஒரு கிரகம் எதுனா சனி பகவான் தான். அப்ப அவர் தொழில் ஸ்தானத்துக்குள்ள வரும்பொழுது என்ன பண்ணுவார் அப்படின்னா நிச்சயமாக ஒரு தொழிலை உங்களுக்கு காட்டி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. இந்த தொழிலை பிடிச்சிக்கோங்க. அடுத்த சனி இங்கே மாறும் பொழுது மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இப்போ தொழிலை கற்றுக்கோங்க அப்படிங்கிறதுக்கு மட்டும்தான் சனி இங்குள்ள என்ட்ரி ஆவார் அப்படிங்கிறது உண்மை. தொழில் தெரிஞ்சவங்களுக்கும் இன்னும் மீண்டும் ஒரு 2-3 பிரான்ச்சஸோ அல்லது 2-3 பயிற்சிகளோ அல்லது ஏதாவது ஒன்று இன்க்ரிமெண்ட்டோ ஏதோ ஒன்று உங்களுக்கு நிச்சயமாக பண்ணி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு ராகு கேதுக்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நன்மைகளை கொடுக்கும். ஆனால் சொந்த ஊர்ல இருந்து வெளியே ஏதாவது போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ராகு கேதுக்கள் நிச்சயமாக நன்மையை தருவார். மற்றபடி 9ல ராகு வரும் பொழுது இன்னொரு நெகட்டிவா சொல்றாங்க, இப்படிலாம் சொல்றாங்க அப்படிலாம் நீங்க எடுத்துக்கூடாது. பாசிட்டிவ் எந்த அளவுக்கு இருக்குதோ, எந்த கிரகமாக இருந்தாலும் 50% பாசிட்டிவ் 50% நெகட்டிவ் கொடுத்தே தீரும் அப்படிங்கிறது உண்மை. மற்றவர்களை போல அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் ஓஹோன்னு இருப்பீங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நிச்சயமாக 10ஆம் இடத்துல சனி வரும்போது 10ங்கிறது கர்மஸ்தானம்னு சொல்றோம். 9ஆம் இடத்துக்கு ராகு வரும்போது கொஞ்சம் அப்பா, உங்களுடைய அப்பா, உங்களுடைய பங்காளி உறவுகள், இதுல ஏதாவது ஒரு கர்மா, அப்பாவுடைய ஆயுள கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. ஒரு மருத்துவ செலவாக கூட முடியலாம். அதே போல உங்க பங்காளி உறவுகள்லையும் ஏதோ ஒரு இதுல இந்த சனி ராகு மாறும்பொழுது ஏதாவது ஒரு கர்மாவில் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கூட வரும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. இதற்காக வந்து இது நெகட்டிவா சொல்லாதீங்க, இப்படி சொல்லி எங்க மனசை கலங்கடிக்காதீங்க அப்படின்லாம் சொல்ல வேண்டாம். முன்னெச்சரிக்கை பதிவு மட்டுமே நான் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். இதெல்லாம் வரும், மனதை தேற்றிக் கொள்ளுங்கள். எந்த கிரகமாக இருந்தாலும் எந்த தசாபுத்தியாக இருந்தாலும் உலகம் உருண்டைதான். ஒரு பக்கம் வெளிச்சமாக இருந்தால் ஒரு பக்கம் இருள் தான். கிரகங்களாக இருந்தாலும் ஒரு பக்கம் பாசிட்டிவ் ஒரு பக்கம் நெகட்டிவ். இந்த காலத்துல இது வரும் அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்றதுனால நீங்க கொஞ்சம் அந்த விஷயத்திற்கு உண்டான என்ன இது பண்ண முடியுமோ ஒரு வழிபாடுகளோ ஏதாவது வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு பெருசா வந்து சிறுசா பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக உண்டு. ஸோ அதெல்லாமே நீங்க பண்ணிக்கோங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு சின்ன ஒரு அட்வைஸாக தான் நான் சொல்றேன். மிதுன ராசிக்கு மற்றபடி பார்த்துட்டீங்கன்னா பொறுமை, நிதானம், பரோபகாரம், தொழில், இதெல்லாத்தையும் அன்பு, பாசம், சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாமே இந்த வருஷத்துக்கு குறைவில்லாம இருக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.